திருச்சி புகழினி மருத்துவமனையில் பெண் வயிற்றிலிருந்து 6 கிலோ கட்டியை அகற்றிய மருத்துவர்கள். திருச்சி மாவட்டம் நம்பர் 1 டோல்கேட் பகுதியில் புகழினி பல்நோக்கு மருத்துவமனையை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அண்மையில் திறந்து வைத்தார். இந்த மருத்துவமனை ரவிக்குமார் கோப்பெருந்தேவி தம்பதியினரால் கடந்த 9 ஆண்டுகளாக சிறிய அளவில் துவங்கப்பட்டு தற்போது அதிநவீன வசதிகளுடன் மேம்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் அதிநவீன அறுவை சிகிச்சை மையமும் இங்கு உள்ளது. இந்த அறுவை சிகிச்சை மையத்தில் கர்ப்பப்பையில் 8.75 கிலோ எடை கொண்ட கட்டியை அகற்றி 63 வயது மதிக்கத்தக்க பெண் உடலில் இருந்து அகற்றியுள்ளனர். இந்த அறுவை சிகிச்சைகளை மருத்துவர் அனுஜ் சீனிவாசன், சஞ்சீவ், சுரேஷ் கிருபாகர் மற்றும் ரகுபதி ஆகியோர் வெற்றிகரமாக இந்த அறுவை சிகிச்சையை செய்து முடித்தனர்.
முதல் முறையாக இன்று நமது நவீன அதிநவீன மருத்துவ வசதிகளுடன் கூடிய நவீன அறுவை சிகிச்சை அரங்கத்தில் இன்று முதன் முறையாக ஒரு அறுவை சிகிச்சை மிகவும் பாதுகாப்பான முறையில் பல சவால்களுடன் சிக்கல்களை எதிர்கொண்டு மிகச் சிறப்பாக கடந்து வந்திருக்கிறோம். இன்று அதிகாலை 5 மணிக்கு 63 வயது மதிக்கத்தக்க பெண்மணியினுடைய கர்ப்பப்பை கட்டியை அகற்றுவதற்காக 5 மணியிலிருந்து சுமார் 6 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு 6.75 கிலோ 6 கிலோ 850 கிராம் எடையுடன் கூடிய ஒரு கட்டியை மிகச் சிறப்பாக பல சவால்களை 6 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு மிகவும் பாதுகாப்பாக நோயாளியை காத்ததோடு மட்டுமல்லாமல் கட்டியை அகற்றியதில் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
மேலும் 63 வயது மதிக்கத்தக்க இந்த பெண்மணிக்கு அறுவை சிகிச்சை முடிந்து தற்போது நலமுடன் உள்ளார். மிகப்பெரிய 6.850 கிராம் எடை கொண்ட கட்டியை அகற்றி சாதனை படைத்துள்ளனர்.